அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். லகு லகு அப்படின்னா என்னது? லகு என்று சொன்னால் என்னது? லகு என்ற ஒரு அந்த வேர்டுக்கு குரு என்று அர்த்தம். லகு லகுனா இலகு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப பூசம், அஸ்தம், அசுவதி இந்த மூணு நட்சத்திரங்களும் என்ன சொன்னான்னா லகு நட்சத்திரம், இலகுவான நட்சத்திரங்கள். லகு வாரம் என்பது வியாழக்கிழமை. அப்ப லகுவாரம் என்பது குருதான். அப்ப இந்த பூசத்துல யார் பிறந்தாலும் சரி, அஸ்தத்துல யார் பிறந்தாலும் சரி, அசுவதியில யார் பிறந்தாலும் சரி, இவர்கள் மருத்துவத்துறைக்கு ஏற்றவர்கள். மருத்துவத்துறைக்கு ஏற்றவர்கள். இப்போ பூசத்துல ஒருத்தருக்கு கிரகம் இருக்குது, அஸ்தத்துல கிரகம் இருக்குது, அசுவதியில வந்து கிரகம் இருந்தால் இவர்கள் மருத்துவத்துறைக்கு ஏற்ற தகுதியுடைய நபர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்போ ஜோதிடத்தில் இப்படி வந்து உள்ளார்ந்து போய் பார்க்கணும். ஒருத்தருக்கு ஆசை என்பது மருத்துவத்துறைக்கு தான் போகணும், நான் டாக்டரா போகணும், நான் டாக்டரா போகணும்னா பூசம், அஸ்தம், அசுவதி இதில் முக்கியமாக கிரகம் இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக அந்த இலக்கை வந்து அடைவதற்குண்டான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. அது இயற்கையின் விதி. அப்ப இந்த நட்சத்திரங்களை வைத்து என்ன சொன்னான்னா வந்து இப்ப ஒரு மனிதனுக்கு நீண்ட நாளா நோய் வந்து தொடர்ச்சியாக இருக்கிறது, நீண்ட நாளாக நோய் தொடர்ச்சியாக இருக்கிறது, தீர்வு இல்லை, தீர்வு வரமாட்டேங்குது, ரொம்ப நாளாக கண்டினியூ ஆகிட்டு இருக்கு, ஆனால் பாதகமும் இல்லை, பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டில் நடுநிலைமையாக இருக்கு அப்படின்னா மருந்து எடுக்கணும். அதாவது மருந்து உண்ணுவதற்கு அப்படின்னு சொல்லி வந்து டேட் இருக்குது. அந்த இதில் வந்து என்ன சொல்லலாம், பூசத்தில் வந்து நீங்கள் வந்து மருந்து புதிதாக ஒரு மருந்து பூச நட்சத்திரத்தில் எடுத்தாலும், அஸ்த நட்சத்திரத்தில் எடுத்தாலும், அசுவதி நட்சத்திரத்தில் எடுத்தாலும் சீக்கிரமா நோய் குணமாயிரும். சீக்கிரமா நோய் குணமாயிரும். இதை வந்து யாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆங்கில மருத்துவம் வந்த பிறகு யாரும் அதை கடைபிடிப்பது கிடையாது. நீங்க அப்படி கடைபிடிக்காமல் போக போகத்தான் வந்து உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் திரும்ப திரும்ப ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கு உருவாக்கும். என்ன காரணம்னா, ஆங்கில மருத்துவம் நாள், நேரம், நட்சத்திரத்தை நம்பாது.
அஷ்டமியில ஒரு வேலை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களால் இதெல்லாம் கடைபிடிக்க முடியாது அப்படிம்பாங்க. அப்ப ஆன்மீகம் ஆன்மீகம் ஜோதிடமும் மருத்துவத்தோடு கைகோர்த்தால் எவ்வளவோ சாதனைகளை செய்யலாம், எவ்வளவோ சாதனைகளை செய்யலாம். ஆனால் அவர்கள் கை கோர்க்க வரமாட்டார்கள். நம்மளுடைய ஜோதிட விதிகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்ப நம்மளே வந்து ஒரு நாள் குறிச்சு கொடுப்போம் அப்படின்னா, எதுக்கு நாள் குறிச்சு கொடுக்கணும்? குழந்தை எடுக்கிறதுக்கு நாள் குறிச்சு கொடுப்போம், கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க. முதல்ல ஆனா கேட்பாங்க, நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு டேட் வாங்கிட்டு வாங்க, நீட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் வந்து என்ன சொல்றான்னா, எதுக்காக சிசரின் பண்ணுறதுக்காகத்தான். சிசரின் பண்றதுக்காக வந்து என்ன சொன்னான்னா, எடுத்துட்டு வாங்க. நீங்க சாதாரண நார்மல் பிரசவம் ஆக்குறதுக்கு இன்னைக்கும் இந்தியாவில் இந்தியாவில் வழி இருக்கிறது, அதற்குண்டான முறைகள் இருக்கிறது. ஏன் செய்யலைன்னா, நே பலவீனமானவன் போய் வந்து மருத்துவரை நாடும் போதுதான் அங்கே என்ன சொல்றான்னா வந்து மருத்துவர் ஜெயிக்கிறார். பலமானவன் போகும்போது என்ன சொல்றான்னா மருத்துவர் ஜெயிக்க முடியாது. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்துல வந்து என்ன சொல்றான்னா என்ன என்ன வந்து அப்ப வந்து ஒரு மனிதனுக்கு என்னுடைய என்னுடைய மூணாவது குழந்தைக்காக ஆஸ்பத்திரியில போய் சேர்த்தாச்சு. என்னிடம் கையிருப்பு இருப்பது வந்து வெறும் ஏழாயிரம் ரூபாய். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்திற்கு முன்னாடி ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஜூன் மாதம் எட்டாம் தேதி. இப்ப மருத்துவர் வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க தான், ஆஸ்பத்திரியில சேர்த்தாச்சு. என்னை கேட்காமலே கனிக்குடத்தை உடைச்சு விட்டான். உடைச்சிட்டு பதினோரு மணி வரைக்கும் பார்ப்போம், பதினோரு மணி பதினோரு மணிக்கு மேலையும் வழி வல்லை இல்லை என்று வல்லை வரவில்லை என்று சொன்னால் உங்களுடைய மனைவிக்கு சிசரின் பண்ணிடுவோம் அப்படின்ட்டான். உள்ள வந்து மாட்டியாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. சரி அப்படின்னாச்சு. சரி அப்படின்னாச்சுன்னா வந்து அன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற நட்சத்திரம் வந்து மகம். அன்னைக்கு அந்த ஓடிக்கொண்டிருக்கிற நட்சத்திரம் மகம். அப்ப வறுமை அப்படி வறுமை ஏழாயிரம் ரூபா தான் கையில இருக்குது, ரெண்டு சின்ன குழந்தை, அதுக்கு முன்னாடி ரெண்டு சின்ன குழந்தை இருக்குது, இது இருக்குது. அதாவது வந்து ஒரு சொந்தங்கள் கூட வந்து யாருமே ஓரத்துல வந்து அந்த இரவில் வந்து யாருமே ஓரத்துல வருவதற்கு நம்மகிட்ட நமக்கு அந்த கொடுப்பினே கிடையாது, இன்னைக்கும் கொடுப்பினை கிடையாது. அப்ப என்னுடைய மனைவிகிட்ட சொன்னேன், சரி ஒன்றும் வேண்டாம், பதினோரு மணி வரைக்கும் பார்ப்போம், உனக்கு வலி வரலைன்னா சிசேரியன் பண்ண சொல்லிடுவோம், நான் பணத்தை ரெடி பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு. உடனே ஒன்றுமே செய்யலை. தோளில் தூக்கி கையில் போட்டேன். போட்டு வந்து மாடிக்கு வந்து என்ன சொல்றேன்னா, மாடிக்கு மேலே கீழே மேலே கீழே ஏறி நடந்தேன். ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சது பதினோரு மணி வரைக்கும் என்னுடைய தோளில் போட்டு நடந்தாங்க. நடந்த உடனே பதினோரு மணிக்கு வலி வந்துருச்சு. பதினோரு மணிக்கு வலி வந்தது. பிறகு உள்ள கூட்டிட்டு போய் அதுக்குண்டான ஃபார்முலாக்கெல்லாம் பண்ணி நீட் பண்ணி பன்னிரெண்டே முக்காலுக்கு பிறந்தான். மனதைரியம் அன்னைக்கு இருந்த மன அன்னைக்கு மனதைரியம், அன்னைக்கு என்னுடைய சொந்த ஆஹ் குழந்தை பிறக்கும்போது இருந்த இருந்த பலம் என்னுடைய மூத்த குழந்தைக்கு பிறக்கும்போது என்கிட்ட இல்லை. ஆஹ் சிசேரியன் பண்ணி எடுத்துருங்க விடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அன்னைக்கு வறுமை இருந்தது, தெம்பு இருந்தது. இன்னைக்கு வசதி இருக்குது, தெம்பு இல்லை. அப்ப அன்னைக்கு வந்து என்ன சொன்னா, கிழமை வந்து புதன்கிழமை. புதன்கிழமை அன்னைக்கு அந்த யோகம் என்பது என்ன சொன்னா வந்து ஹரிசன நாமயோகம், ஹர்ஷன நாமயோகம். அதற்கு சூரியன் தான் யோகி, சூரியன் தான் யோகி அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த தகப்பன் என்று சொல்லக்கூடிய அந்த சிசுவுக்கு தகப்பன் வந்து என்ன சொல்றான்னா, தாயை வந்து அந்த கைத்தாங்களாக கூட்டி மாடி கீழே ஏறி இறங்க இறங்க என்ன நடந்ததுன்னா படக்குன்னு கீழே இறங்கிருச்சு. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு வந்து நார்மல், மூணாவது வந்து என்ன சிசேரியன் பண்ணணுங்காங்க, ஆண் வாரிசு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு. இதெல்லாம் வந்து மருத்துவ இத்தனை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்ச விஷயங்கள் இப்ப ஞாபகம் வருது பேசும்போது. அப்ப வந்து என்ன சொல்றான்னா, எப்பயுமே வந்து இந்த லகு நட்சத்திரம் அப்படிங்கிற பூசம் அஸ்தம் அசுவதி இந்த லகுவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை. காரணம் வந்து என்ன சொல்றேன்னா, புதன்கிழமை வந்து என்ன சொன்னா தமிழுக்கு இங்கிலீஷுக்கு இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் தான். அப்ப பன்னெண்டு மணி வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம பன்னு பதினோரு மணி வரைக்கும் அந்த காலத்தை வந்து நல்லா இலகுவாக ஆக்கி உள்ள கொண்டு போகும்போது அந்த லகு வாரம் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலத்திற்கு ஒரு மரியாதை இல்லாமலாம் கிடையாது. அந்த லகு என்ன செஞ்சுச்சுன்னா இலகுவாக பிரசவத்தை உண்டு பண்ணி விட்டுச்சு பண்ணி விட்டுச்சு. அதெல்லாம் வந்து என்ன சொன்னா இப்போ ஒரு நினைப்பு வருகிறது. ஏன்னா வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஈஸியா சக்சஸ் பண்ணலாம். அப்ப நீங்க என்ன செய்யணும், இந்த இந்த இதுல வந்து மருத்துவம் பூசம் அஸ்தம் அசுவதியில் வந்து மருத்துவத்துறைக்கு ஏற்றது. பூசம் அஸ்தம் அசுவதியில் மருந்து எடுக்க நோய் வந்து கண்டிப்பாக குணமாகும்.
எப்பயுமே சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் ஒன்னாம் பாதத்தில் போய் பிறந்தாலும் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தாலும் உடல்ல ரொம்ப கவனமா இருக்கும். சுக்கிரனுடைய நட்சத்திரம் ரெண்டு மூணு நா ரெண்டு மூணு பாதத்தில் போய் பிறந்தவர்களை உடல்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா பெரிய பிரச்சனைகளை கண்டிப்பாக உண்டு உண்டு பண்ணும். என்ன காரணம்னா சூரியனுடைய நட்சத்திரம் வந்து தனுசுல போய் விழுகும் ஒன்னாம் பாதம். அதே சமயத்துல நாலாம் பாதம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மீனத்துல போய் விழுகும். சுக்கிரனுடைய ரெண்டாம் பாதம் வந்து என்ன சொன்னா கன்னியில போய் விழுகும். மூணாம் பாதம் துலாத்துல போய் விழுகும். இந்த அமைப்பில் வந்து இந்த எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா இந்த சூரியனுடைய ஒன்னாம் பாதம் நாலாம் பாதத்துல போய் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். சுக்கிரனுடைய நட்சத்திரம் ரெண்டு மூணு பாதங்களில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் மிக கவனமா இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப வந்து என்ன சொன்னா இவர்களுக்கு இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் ஒண்ணு நாலு பாதங்களில் பிறந்தவர்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களும் ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு வந்து கம்பளி தானம், ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு கம்பளி தானம் பண்ணுங்க, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிடுவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு தன்மையோடு தான் ஏதோ கொடுக்குறாங்க, நம்ம வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இலகுவாகவே இருக்கிறது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே உங்களுக்கு இன்னொரு ரகசியம் தெரிஞ்சுக்கிடுங்க. ஈர்ப்பு சக்தி உடைய கிரகங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒன்பது கிரகங்கள்ல உடனே எஃபெக்ட்னஸ், எஃபெக்ட்னஸ் அப்படின்னா ஊடுருவும் தன்மையுடையது. எப்பயுமே ஒரு பெயர் எழுத்துக்கு ஊடுருவும் தன்மை இருந்தால்தான் அவர்கள் பெரிய நபராக வலம் வர முடியும். அப்படி அந்த ஊடுருவும் தன்மையுடைய கிரகங்கள் எது என்று தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் ரொம்ப கேஷுவலா அப்படி லைன்ல இப்படி தட்டி விட்டுட்டு போனா தெரியாது. சூரியன் சூரியன் வந்து சூரியனுடைய எழுத்துக்களும் சூரியனும் சூரியனுடைய நட்சத்திரங்களும் ஊடுருவும் தன்மை உடையது. புதனுடைய எழுத்துக்களும் புதனுடைய நட்சத்திரங்களும் ஊடுருவும் தன்மையுடையது. சுக்கிரனுடைய எழுத்துக்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் ஊடுருவும் தன்மை உடையது. அதே சமயத்துல குருவோடைய நட்சத்திரமும் குருவோடைய எழுத்துக்களும் ஆங்கில எழுத்துக்களும் ஊடுருவும் தன்மை உடையது. சனியோடைய நட்சத்திரமும் சனியோடைய எழுத்துக்களும் இங்கிலீஷ் எழுத்து லெட்டர்களும் ஊடுருவும் தன்மையுடையது. அதனால உங்களுடைய பேரில் வந்து சூரியனுடைய எழுத்து ஏ, புதனுடைய எழுத்து வந்து என்ன சொன்னா ஹெச் என், சுக்கிரனுடைய எழுத்து வந்து வி டபிள்யூ யூ, குருவோட எழுத்து சி எஸ் எல், சனியோடைய எழுத்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு வந்து எட்டாம் நம்பருக்கு உண்டான எழுத்தை கொஞ்சம் இதுல கா காலண்டர் திருப்பி பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எழுத்துக்கள் வந்து உங்களுடைய பேர் லெட்டர்ஸ்குள்ள இருந்தால் நீங்கள் கண்டிப்பா ஜெயிப்பீங்க. பேர் லெட்டர்ஸ்ல எல்லாம் ஏங்கிற எழுத்து வந்து நிறைய வரும், பத்து ஒன்பது வரைக்கும் இருக்கும். அப்ப அந்த பலம் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியும். ஊடுருவாத எழுத்து, ஊடுருவாத எழுத்து என்ன சொன்னா நாலாம் நம்பரு ராகு, ஊடுருவாத எழுத்து கேது ஏழாம் நம்பரு, சந்திரனுடைய லெட்டர்ஸ் வந்து ஊடுருவாது. செவ்வாயோட செவ்வாய்க்கு வந்து லெட்டர்ஸ் கிடையாது, செவ்வாய்க்கு வந்து ஒன்பதாம் நம்பருக்கு வந்து லெட்டர்ஸ் கிடையாது. இருந்தாலும் செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சொன்னா ஊடுருவும் கெப்பாசிட்டி கிடையாது. அப்ப இவங்க என்ன செய்யணும்னா, இப்ப ஊடுருவும் தன்மையுடையதுக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப ஒருத்தருடைய பேர் வந்து ஏல ஆரம்பிக்கிறதுன்னா அந்த அது ஊடுருவும் தன்மையுடையது. முடியறத என்ன சொல்றேன்னா ஊடுருவும் தன்மையுடையதுல இருக்கணும். நம்ம வந்து என்ன சொல்றான்னா ராகுவுடைய நம்பர்லயோ கேதுவுடைய நம்பர்லயோ சந்திரனுடைய நம்பர்லயோ முடிவுரை இருக்கக்கூடாது, ஆரம்பமும் இருக்கக்கூடாது. ஆர் பி இதெல்லாம் வந்து என்ன சார் சந்திரனுடைய நம்பர், கேதுவுடைய நம்பர் இருக்குது, ராகுவுடைய நம்பர் டி, இந்த டி பெரிய டி சின்ன டி, இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா பேருன்னு ஆரம்ப எழுத்தா தயவு செய்து வைக்காதீங்க. ஊடுருவும் தன்மை இருக்காது. நீங்க எவ்வளவு பெரிய கட்டிக்காரனா இருந்தாலும் பிரபலமாக முடியாது. முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா பேரை ஏஇஐஓயு அப்படின்னு சொல்லக்கூடிய வவ்வல்ஸ்ல பேர் வைக்க ஆரம்பிங்க. ஏஇஐஓயு இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா பெரிய யோகத்தை கொடுக்கும், பெரிய யோகத்தை கொடுக்கும். அந்த ஏஇஐஓயு இதற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பல உதாரணங்கள் சொல்லலாம். அப்ப வந்து என்ன சொன்னான்னா இப்ப இந்த ஊடுருவும் தன்மை உள்ளா இல்லாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, ராகு கேது சந்திரன் செவ்வாய் இருக்கு இல்லையா, இவர்கள் என்ன செய்யணும்? இந்த மாதிரி ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் இவர்கள் எப்பயுமே அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான உணவுகளை தானம் பண்ண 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 இவர்கள் வளருவார்கள். தானம் பண்ண பண்ண வளருவார்கள். சில பேர்களை வந்து அவங்களால மாத்திக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான எழுத்துக்களில் வந்து என்ன சொன்னான்னா சில பல நுணுக்கங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. அமைவதுதான் வாழ்க்கை. அமையிலிருந்து அமைத்துக் கொள்ளணும், அமைத்துக் கொள்ளணும். அமைதுவதுதான் வாழ்க்கை, இல்லைன்னா அமைத்துக் கொள்ளணும். அப்ப அமைத்துக் கொள்வதற்கு நமக்கு வந்து என்ன சொன்னான்னா, யாப்பியம் என்று சொல்லக்கூடிய முறையில் வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா, விதி மதி கெதி இத்தனையும் போக நம்மளுடைய பெயரை வந்து நம்மளே இலகுவாக மாற்றி இந்த ஏஇ ஐ ஓ யு இந்த மாதிரி அமைப்புள்ள பெயர்கள் எழுத்த ஆரம்பிக்கும் மாதிரியும், முடிவுரையும் ஏஇ ஐ ஓ யு மாதிரி ஏதாவது ஒரு எழுத்து முடிகிற மாதிரியும் நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சிறந்த நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நல்ல ஆதிபத்தியமுடைய ஒரு நபராக வாழ்வதற்கு கண்டிப்பாக நீங்கள் முயற்சி சொல்லுங்க, முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய பேர் தான் பிரதானம். பேரை வந்து சரியாக மாற்றுவதற்கு என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் நீங்க முயற்சியெல்லாம் எடுக்கிறதெல்லாம் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா இலகுவாக எங்கேயாவது கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் சில விஷயங்களை வந்து என்ன சொன்னா மனம் உவந்து நம்முடைய கர்மாக்களை வந்து சரி பண்ணுவதற்குண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். எத்தனை பேர் உங்க பேரை மாதிரிங்க? என் வீடியோ வந்து நீங்க பாக்குறவங்க ஏராளம் பேர் பாக்குறீங்க. ஆனால் எனக்கு நாங்க நீங்க வரணும் அப்படின்னு சொல்லலை, நீங்க என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க? இதெல்லாம் வந்து என்ன சொன்ன ஒரு குருவாக இருந்து நான் கேட்கக்கூடிய கேள்வி. அப்படியே சுத்துறீங்க, சுத்தி சுத்தி போனாலும் என்ன சொல்றான்னா முடிவுரை என்பது உங்களுடைய விதி என்பது ஒரு நல்ல குரு கிடைத்தால் தான் நடக்குமே தவிர வேறு நீங்களே மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காது. நீங்கள் ஏதாவது ஒரு குருவை நம்பித்தான் ஆக வேண்டும். இது சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லுவேன். நான் ஒரு காலத்தில் ஒரு குருவை நம்பித்தான் என்னை ஒப்படைத்தேன். இன்னைக்கு பெரிய வளர்ந்த ஆலமரமாக இருப்பதற்கு காரணம் அதுவே. அதே சமயத்தில் வந்து நீங்கள் நம்பாமல் பொருளாதாரம் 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 எனக்கு இல்லை, பணம் இல்லை பணம் இல்லைன்னா பொருளாதாரம் என்பது கடவுளுக்கே பற்றாக்குறையானது. கடவுளால் படைக்கப்பட்ட அத்தனை உயிர்களுக்கு வந்து எல்லாருக்கும் நிறைவேற வந்து என்ன சொன்னா பணம், ஹேப்பினஸ். கடவுளுடைய பிள்ளைகள் தானே நம்ம. இந்த கடவுளுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் நிறைவேற காசு இருக்கா? அப்ப கடவுளும் என்ன சொல்றான்னா பற்றாக்குறை உடையவர் தானே.
கோடீஸ்வரனையும் படைச்ச அவர் தான், குடிசையையும் படைச்சார். அப்ப கடவுளும் ஒரு பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு உடையவர் தான். ஏன்? அவர் பெற்ற பிள்ளைகள் தான், அவர் தான் உருவாக்கினாரு. அவருடைய பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஐநூறு ரூபா செலவு கொடுக்காரு, ஒருத்தருக்கு அஞ்சு ரூபா செலவு கொடுக்காரு. இதுவும் பற்றாக்குறை தானே. ஐநூறு ரூபா வச்சிருக்கணும் திருப்தி இல்லை, அஞ்சு ரூபா வச்சிருக்கணும் திருப்தி இல்லை. அப்ப நாம் நம்முடைய பெயரை வைத்து வந்து ஒரு பெரிய வெற்றி பெறலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த லகு என்று சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரங்களில் என்ன செய்யலாம்? லகு வாரம் என்பது குருவுடைய வாரம். இதில் சில கருத்துக்கள் வந்து கொடுத்துருக்கேன். இந்த கருத்துக்களை படிச்சு பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.